நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நீதிமன்றங்களில் யாரை பெயரை சொல்லி அழைக்கிறார்களோ அவர்கள்தான் உள்ளே போவார்கள். ஆனால் அன்றைக்கோ வாய்தாக்கு வந்திருந்த அனைவருமே கும்பலாக நீதிமன்றத்திற்குள் கூடியிருந்தார்கள். நானும் ஒரு வாய்தாவுக்கு ஆஜராகத்தான் போயிருந்தேன். உள்ளே கூட்டத்தோடு கூட்டமாக எட்டி பார்த்தேன் நான். இது சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அதாவது மதுரையில் ஒரு பெண்ணை ஒரு இளைஞன் கேலி பண்ணுகிறான். அந்த பெண்ணின் அக்கால் மாப்பிள்ளை அந்த பையனை கண்டிக்கிறார். பையனின் மனசில் வன்மம் குடியேறி பழிவாங்கும் வெறியாக மாறுகிறது அந்த இளைஞனுக்கு. தன்னை கண்டித்தவரின் 2 வயசு பெண் குழந்தையை கடத்துகிறான் அந்த வாலிப இளைஞன். மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு குழந்தையுடன் வந்து ஊர் சுற்றுகிறான். குழந்தை அழத் தொடங்குகிறது. ஒரு பெரிய யானை பொம்மையை வாங்கி கொடுக்கிறான் அந்த இளைஞன். ஆனாலும் குழந்தையின் அழுகை நிற்கவே இல்லை. நகரத்தை விட்டு தனியே இருக்கும் ஒரு கோயிலுக்கு போய் சேரும்போது இரவு ஆகிவிடுகிறது. அந்த கோயிலை ஒட்டியுள்ள கிணற்றில் குழந்தையை வீசிவிட்டு தப்பிக்கிறான் அந்த வாலிப இளைஞன். பொழுதடைய கோவிலை சாத்த குருக்கள் வரும்போது குழந்தையின் முனங்கல் கிணற்றுக்குள் இருந்து கேட்க குருக்கள் எட்டி பார்க்கிறார். குழந்தை யானை பொம்மையை இறுக்கி பிடித்தபடி தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தது அந்த குழந்தை. பொதுமக்கள் சேர்ந்து குழந்தையை காப்பாற்றுகிறார்கள். போலீஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனை அனுமதிக்கப்படுகிறது அந்த குழந்தையை. ஒரு மணி நேரத்தில் காவல்துறை பெற்றோரை கண்டுபிடிக்கிறது. குழந்தையை காணவில்லை என்று யாராவது புகார் கொடுத்திருக்கிறார்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் விசாரித்து ஒரு மணி நேரத்தில் நெல்லை போலீஸ் மதுரையில் இருக்கும் பெற்றோரை கண்டுபிடிக்கிறார்கள். இரவோடு இரவாக பெற்றோர்கள் நெல்லை வந்து சேர்க்கிறார்கள். அடுத்த நிமிஷமே குற்றவாளியை கைது செய்கிறது நெல்லை காவல்துறை அதிகாரிகள். காலையில் அந்த குழந்தையை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து அப்புறமாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு பின் குழந்தையை பெற்றோரோடு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி பார்க்கவே அந்த கூட்டம் கூடியிருக்கிறது. தன்னை காப்பாற்றிய அந்த யானை பொம்மையோடு இடுக்கி பிடித்தபடி குழந்தையை ஒரு பெண் காவலர் கொண்டு வந்தார். அதை பார்த்ததும் அந்த தாய் அழுத அழுகை அனைவரும் கண்களும் பணிந்துவிட்டது. தெய்வீக குழந்தை என்றார் நீதிபதி பொன் சிரிப்போடு. எருமை வாகனத்தில் வந்து குழந்தையின் உயிரை பறிக்க முயன்ற யமன் தோற்று போனான். காரணம், குழந்தை யானையிடம் அல்லவா இருக்கிறது, யானையை ஜெயிக்க எருமையால் முடியுமா என்று வினாவினார் அந்த நீதிபதி. வழக்கமாக அந்த கோவிலை சாத்தி பூட்ட வருகிற குருக்களுக்கு 2 காதுகளும் செவிடாம்.
அன்றைய தினம் திடீர் உடல்நலக் கோளாறினால் தன்னுடைய மருமகனை அனுப்பியிருக்கிறார் அந்த குருக்கள். அந்த காது கேளாத குருக்கள் அன்றைக்கு வந்திருந்தால் குழந்தையின் முனங்கல் கேட்டிருக்காது. குழந்தை இரவு முழுக்க தண்ணீரில் மிதந்து விரைந்து இறந்திருக்கும். இதற்கு பெயர்தான் கடவுள் என்பார்கள் என்று சொல்லிவிட்டு நீதிபதி தீர்ப்பை வழங்கிவிட்டு சென்றார். அந்த குழந்தையை தூக்கி கொண்டு பொன் சிரிப்போடு தாய் தந்தையும் சென்று விட்டார்கள். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.